செந்துறையில் புதிய பேருந்து வழித்தடத்தினை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறை ஊராட்சியில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழகம் சேலம் மண்டலம் மெய்யனூர் கிளை சார்பில் புதிய பேருந்து வழித்தடத்தினை போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் சேலம் திட்டக்குடி வழியாக ஆத்தூர், வேப்பூர், தொழுதூர் வரை பேருந்து இயக்கப்பட்டு வந்தது. தற்போது அரசு பேருந்து நீட்டிப்பு செய்யப்பட்டு துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இப்பேருந்து சேலத்தில் இருந்து செந்துறைக்கு காலை 4:26 மணிக்கு புறப்படும். அதேபோன்று காலை 9:35 மணிக்கு செந்துறையில் இருந்து ஆத்தூருக்கு புறப்படும். இந்த புறநகர் பேருந்து வழித்தடம் நீட்டிப்பால் வசிஷ்டபுரம், குழுமூர், ஜெயங்கொண்டம் பிரிவு பகுதி பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் ஊர் பொதுமக்களுக்கு சேலத்தில் இருந்து செந்துறைக்கு நேரடி பேருந்து வசதி கிடைக்கப்பெற்று பயனடைவார்கள். எனவே இப்பேருந்து வசதியினை அனைவரும் உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் தெரிவித்தார். இதில் திமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச. அ. பெருநற்கிள்ளி, ஒன்றிய கழக செயலாளர்கள் செல்வராஜ், எழில்மாறன், மேலாண் இயக்குநர் சேலம் பொன்முடி, ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் கங்கா தாரணி, உடையார்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் பரிமளம், செந்துறை வட்டாட்சியர் வேல்மணி மற்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழக ஊழியர்கள், தொழிற்சங்கத்தினர் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.